தொடர்ந்து கிளி சோதனைகளை அடிப்பதும் அவர்களை அழைத்துக் கொண்டு போய் அவதாரம் விதிப்பதும் கதையாகவே இருந்து கொண்டிருக்கிறது மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்ப்பு முகாமில் மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவிடம் தமிழ்நாடு குறவர்கள் பேரவை சார்பில் மனு ஒன்று அளிக்கப்பட்டது அதில் வனத்துறை அதிகாரிகள் ஜோதிடத்திற்கு பயன்படுத்தப்பட்ட கிளிகளை வனத்துறை பறிமுதல் செய்ததால் தாட்கோ மூலம் கடனுதவி செய்ய வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டது பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து தமிழ்நாடு குறவர்கள் பேரவையின் மாநில தலைவர் செல்வராஜ் பேசுகையில் இவ்வாறு தெரிவித்தனர் சமீப காலமாக வனத்துறை நடவடிக்கை என்பது கிளி சோதன்களையே குறிவைத்திருக்கிறது காரணம் கேட்டால் வனத்துறை பாதுகாப்பு சட்டம் என்று சொல்கிறார்கள் நாங்கள் காலங்காலமாக கிளி சோதினம் என்ற தொழிலை செய்து வருகிறோம் எங்களுடைய முன்னோர் காலத்திலிருந்து அந்த தொழிலை வைத்துத்தான் பிள்ளைகளை படிக்க வைச்சோம் திருமணம் செஞ்சு கொடுத்தோம் அன்றாட வாழ்வியல் பிரச்சனை என்பது எங்களுக்கு கிளி சோதினம் என்ற தொழில்தான் இப்போது சமீப காலமாக அந்த கிளி சோதனைகளை விரட்டுவதும் பறிமுதல் செய்வதும் தொடர்ந்து கிளி சோதனைகளை அடிப்பதும் அவர்களை அழைத்துக் கொண்டு போய் அவதாரம் இருப்பதும் தொடர்ந்த கதையாகவே இருந்து கொண்டிருக்கிறது கிளி முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது ஆகவே தாயுள்ளம் கொண்ட தமிழகத்துறை முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த தொழிலை எங்களுடைய கோரிக்கை மனுவை பரிசீலனை செய்து தொழிலை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படி இல்லை என்றால் ஐந்து லட்சம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் எங்களுக்கு நிதி உளைவு உதவி அதாவது மானியத்தோடு வட்டிக்கடன் தாட்கோ மூலமாக எங்களுக்கு கொடுத்து மாற்று தொல்லை செய்வதற்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே மதுரை மாவட்டத்திலே முதன் முதலாக இந்த கோரிக்கை மனுவை நாங்கள் கொடுக்க இருக்கிறோம் தொடர்ந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டத்திற்கும் முப்பத்தெட்டு ஆட்சி தலைவர்களுக்கும் மனுவை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம் நான் தமிழ்நாடு குறவர்கள் பேருடைய மாநில தலைவர் குறிப்பாக பட்டியலின வகுப்பை சார்ந்தவர்கள் குறவர் சமுதாயத்தை சார்ந்தவர்களால் இந்த திளி சூதனம் என்ற தொல்லை செய்து வருகிறோம் என்பது குறிப்பிடத்தக்கது